ஈசாக் தண்ணி வேணும் என்பதற்காக கிணற தோண்டினாங்களாம். உடனே அதிலிருந்து நீரூற்றுக்கள் வந்துருச்சு. அதை பார்த்த சிலர் ஈசாக்கிடம் வாக்குவாதம் செஞ்சு அந்த கிணறு எங்களுடையதுன்னு சொன்னாங்க. ஈசாக்கு அதை விட்டுட்டு இன்னொரு புதிய கிணற தோண்டினாங்க. மீண்டும் சிலர் வந்து இந்த கிணறும் எங்களுடையதுன்னு வாக்குவாதம் பண்ணாங்க. ஏசப்பாவின் பிள்ளையான ஈசாக்கு இந்த கிணறையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு இன்னொரு கிணற தோண்டினாங்க. ஈசாக்கோட பொறுமையா பார்த்த ஏசப்பா மற்ற எல்லா கிணறுகளை விட ஆசீர்வாதமான நீரூற்றக்கல்ல கொடுத்தாங்களாம். ஈசாக்கும் இந்த கிணற பயன்படுத்திட்டு வந்தாங்களாம். நாமும் ஈசாக்கை போல பொறுமையா இருந்தோம்னா ஏசப்பா நம்மள ஆசீர்வதிப்பாங்க. ஆமென். பைசு Jesus. ஹல்லேலூயா.